மாமல்லபுரம், கல்பாக்கம், புதுக்கோட்டை உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினரும் காவல்துறையினரும் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தின் கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவுவதை தடுக்கும் நோக்குடன் ஆண்டுதோறும் சாகர் கவாச் எனப்படும் பாதுகாப்பு ஒத்திகையை கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர் நடத்தி வருகின்றனர். அதன்படி தமிழக கடலோர பகுதிகளில் இரண்டு நாள் பாதுகாப்பு ஒத்திகை இன்று காலையில் தொடங்கியது. முதல் நாளான இன்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மாமல்லபுரம், கல்பாக்கம் உள்ளிட்ட கடலோரப் பகுதிகளில் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினரும் தமிழக காவல்துறையினரும் தீவிர சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரோக்கியபுரம் முதல் நேரோடி வரை எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடல் பகுதி முழுவதும் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினர் சுற்றுக்காவல் மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினரும் காவல்துறையினரும் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர். இதையொட்டி பழவேற்காடு பகுதி முழுவதும் காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு தீவிர ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. சாலை வழியாக ஊர்திகளில் செல்வோரை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் உரிய ஆய்வுக்கு பின்னரே அவர்களை அனுப்பி வைத்தனர். அதானி துறைமுக வளாகத்துக்குள் ஊடுருவ முயன்ற இருவரை கடலோர பாதுகாப்பு படையினர் படகுகளில் விரட்டிச் சென்று மடக்கி பிடித்தனர். இதனை உண்மை நிகழ்வு போலவே கடலோர பாதுகாப்பு படையினர் நடித்து காட்டினர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கடலோர பகுதிகளிலும் சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டு வருகிறது. புதுச்சேரி கடலோர காவல்படை சார்பில் தேங்காய் திட்டு துறைமுக பகுதிகள், வீராம்பட்டினம், பனித்திட்டு, காலாப்பட்டு உள்ளிட்ட மீனவ கிராம கடலோர பகுதிகளில் படகு மூலம் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது.
வருஷத்துக்கு ரெண்டு டைம் இந்த கோஸ்டல் எக்ஸசைஸ் வந்து இந்தியன் கோஸ்ட் கார்டு மூலியமாக இருக்கிற எல்லா கோஸ்டல் செக்யூரிட்டி யூனிட்ஸ் கூட சேர்ந்து அவங்க பண்ணுற எக்ஸசைஸ். இது வந்து ஒரு பாதுகாப்பு ஒத்திகை. இது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கும் நாளைக்கும், அதாவது இன்னைக்கு காலையில் வந்து ஆறு மணிலேருந்து நாளைக்கு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இந்த எக்ஸசைஸ் தமிழ்நாடு, ஆந்திரா, பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரி, காரைக்கால், யானம் பகுதிகளில் வந்து இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடக்குது.
கடல் வழியாக சந்தேகிக்கப்படும்படி நபர்கள் யாரேனும் வந்தால் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தருமாறு மீனவர்கள் அறிவுறுத்தப்பட்டனர்.